ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சூப்பரான காலிஃப்ளவர் சில்லி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். காலிஃப்ளவர் விலை கம்மியாக இருக்கும்போதே இந்த மாதிரி சில்லி செஞ்சு சாப்பிடுங்க. இன்றைக்கி நான் முக்கால் கிலோ காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு எவ்வளோ சைஸ் தேவையோ அந்த சைஸ்க்கு கட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி எல்லா பூவையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. சைட்லேயே ஒரு லிட்டர் தண்ணியை கேஸில் நல்லா கொதிக்க கொதிக்க சுட வச்சுக்கோங்க. தண்ணி சூடாக இருந்தால் தான் அதில் குட்டி குட்டியாக புழு உள்ளே இருக்கும், அது வந்து செத்து போயிடும். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறமா காலிஃப்ளவரில் ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு ஒரு இருபது நிமிஷம் மூடி வச்சுருங்க. இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. எடுத்துட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். தண்ணி ஒரு சொட்டு கூட இல்லாத அளவுக்கு நல்லா ட்ரையாக மாற்றிக்கோங்க. அப்போ தான் நம்ம மசாலா ஆட் பண்ணும்போது தண்ணி ஈக்குவலாக இருக்கும், இல்லாட்டி சத சதன்னு இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. அதனால் தண்ணியை நல்லா ட்ரை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு தேவையான அளவு மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம ரெடிமேட் சில்லி பவுடரில் தான் காலிஃப்ளவர் சில்லி செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு இருபது பல் பூண்டை ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுக்கோங்க. வாங்க மசாலா ஆட் பண்ணலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு மசாலாவை போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த ஸ்பூனில் எட்டு ஸ்பூன் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இதுலேயே உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கும். இதுலேயே தட்டி வச்ச பூண்டை போட்டுக்கோங்க. போட்டுட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஆறு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு செய்யும்போது நல்லா கிறிஸ்பியாகவும் எண்ணெயில் ஒட்டாமலும் சில்லி ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ சூப்பராக டேஸ்ட் இருக்கும்.
இப்போது தேவையான எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. நல்லா கையில் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஈக்குவலாக எல்லா சைடும் மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, மிளகாத்தூள் இதெல்லாம் தனித்தனியாக போட்டு கூட செய்யலாம். அதை லாங் வீடியோவில் போட்டிருக்கேன், ஏற்கனவே போய் பாருங்கள். இன்றைக்கி நம்ம ரெடிமேட் மிக்ஸை வச்சு தான் போட போகிறோம். இந்த ரெடிமேட் மிக்ஸ் சில்லி பவுடர் வந்து மீன் chilli, chicken chilli, cauliflower chilli இது எல்லாமே பண்ணலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இருபது நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் போட்டால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இருபது நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் கால் லிட்டர் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் ஊற்றி செய்யலாம். நான் இன்றைக்கி கோல்டு வின்னர் ஆயிலில் செய்யறேன். எண்ணெய் நல்லா கொதித்ததுக்கப்புறமா நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க சில்லியை சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா சுற்றுச்சு. காலிஃப்ளவரை போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுருங்க. இந்த எண்ணெயில் இருக்க பப்புள்ஸ்லாம் அடங்கிருச்சுன்னா ஒரு பக்கம் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இன்னொரு சைடு திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான காலிஃப்ளவர் சில்லி ரெடி ஆயிரும். இந்த சில்லியை நீங்கள் ஈவினிங் காஃபி, டீ கூட வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி மெஷர்மெண்ட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி இருக்கிற எல்லா சில்லியையும் பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிக்கு மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனில் ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.